Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் மொபைலில் ஒரு ஆப்பை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் மொபைல்லையே ரெண்டு நம்பர் வச்சு ரெண்டு ஆப் யூஸ் பண்ணணும். அதாவது ஒரே ஆப்பை ரெண்டு மொபைல் நம்பர் வச்சு ரெண்டு ஆப்பாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹை ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராமை தான் நான் ரெண்டு இன்ஸ்டாகிராமாக யூஸ் பண்ண போகிறேன். அதாவது என்னோட ஒரு மொபைல் ஒரு மொபைல் நம்பரில் ஒரு இன்ஸ்டாகிராம் இருக்குது, இன்னொரு மொபைலில் இருந்து இன்னொரு வேறு ஒரு இன்ஸ்டாகிராம் வந்து நான் க்ரியேட் பண்ண போகிறேன். நீங்கள் அது மாதிரி ரெண்டு ஃபேஸ்புக்காவோ இல்லை ரெண்டு வாட்ஸ்அப்போ என் உங்களுக்கு எந்த ஆப் வந்து ரெண்டு தடவை யூஸ் பண்ணுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பேரலல் ஸ்பேஸ் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. ஸோ சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா வர இந்த ஆப் டூ அக்கௌண்ட்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இது மாதிரி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அக்ரி அண்ட் கண்டினியூ அப்படின்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் உங்கள் மொபைலில் எந்த ஆப் இருந்தாலும் சரி அந்த ஆப்பை நீங்கள் ரெண்டு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பேமெண்ட் ஆப்பை தவிர மற்ற எந்த ஆப்னாலும் நீங்கள் ரெண்டு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கீழே இருக்க ப்ளஸ் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்கள் மொபைலில் இருக்க எல்லா ஆப்புமே இதில் வந்து ஷோ ஆகும். இதில் எந்த ஆப்பை நீங்கள் ரெண்டு தடவை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆப் பக்கத்தில் இருக்கிற ப்ளஸ் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்ஸ்டாகிராமை தான் ரெண்டு தடவை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருக்க ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போது இது மாதிரி தான் வரும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஓகேங்கிறத கொடுத்துட்டு வர பர்மிஷனை வந்து அலோவ் பண்ணிக்கோங்க. இப்போ செகண்டாக நீங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கிற அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு நார்மல் ஆப் வந்து எப்படி இருக்குமோ, இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் எதுனாலும் புதுசாக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போது என்ன மாதிரி பேஜ் இருக்குமோ அது மாதிரி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட டிஃப்ரெண்ட் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து அந்த ஆப்பை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி உங்களுக்கு எந்த ஆப் வேணாலும் நீங்கள் ஒரே மொபைலில் ரெண்டு நம்பர் வச்சு ரெண்டு ஆப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஆப்பை பார்த்திங்கன்னா இப்போது நம்ம பேரலல் ஸ்பேஸ்ன்னு ஒரு ஆப் ஏற்றணும் இல்லையா? ஸோ அந்த ஆப்புக்குள்ளே தான் இருக்கும். ஒவ்வொரு டைமும் உள்ளே போய் உள்ளே போய் நம்ம வந்து கிளிக் பண்ணி எடுக்க முடியாது இல்லையா இந்த செகண்ட் ஆப்பை. ஸோ அந்த ஆப்பை வந்து நம்மளோட மொபைல் ஹோம் பேஜில் எப்படி நம்ம வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஆப்குள்ளே ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த ஆப்குள்ளே போய்க்கோங்க.
இதில்
நம்ம எந்த ஆப்பை வந்து டூயலாக யூஸ் பண்ணணும்னு நினைக்குமோ அந்த ஆப் மேலே லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரெஸ் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். இதில் டெஸ்க் ஐக்கான் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு ஆட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அந்த ஆப் வந்து நம்மளோட ஹோம் பேஜில் வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் எந்த ஆப்பை வேணாலும் டூயலாக யூஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் வந்து இப்போ என்னோடய மொபைலில் ரெண்டு மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி ரெண்டு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.